ஏய் கார்த்தியே, 5 மணி ஆகுது, இன்னும் என்னடி உனக்கு தூக்கம்?
ஐயோ, என்னை எழுப்பாதீங்க. நேத்தெல்லாம் எவ்வளோ வேலை செஞ்சேன் நான். ஐயோ, இல்லைன்னா இது வேலை செஞ்சு கிழிச்சிடும். ஏய், என்ன சொன்ன? ஒன்றும் இல்லை சித்தி, அப்பா கூப்பிட்றாருன்னு சொன்னேன் சித்தி. உங்க அப்பா வந்ததுலேருந்து ரொம்ப திமிராயிடுச்சுடி உனக்கு. இருக்குது உனக்கு. உங்க அப்பா என்ன எம்மா நாள் இருப்பாரு, வேலை வந்தானே போவார்ல. அப்பா அப்பா இருக்குது, ஐயோ அப்பா இருக்குதுடி. வாங்க. என்னங்க?
அவளை ஏம்மா பாப்பாவை ஏம்மா எழுப்புற? ஏம்மா ஏஞ்சி காலையிலே எதனா டிஃபனை செய்யு.
என்னங்க?
ஏண்டி காலையில ஏஞ்சம்மா டிஃபனை பிள்ளைங்களுக்கெல்லாம் செஞ்சம்மா, டீயை போட்டு கொடுத்தம்மா, மதியானம் சாப்பாடு வேலையை ஆரம்பிச்சம்மா. இன்னும் இல்லை.
அதை நீங்க தேவியை எழுப்பியே கேட்டிருக்கலாம். என்னை ஏங்க சீக்கிரமா காலையில 5 மணிக்கு எழுப்புனீங்க?
எது குழந்தையவா? குழந்தை ஏஞ்சி என்ன செய்ய போகுது? அவ படுத்து நல்லா தூங்கட்டும். என் அம்மா இருக்கும் போதெல்லாம் காலையில எவ்வளோ சீக்கிரம் ஏஞ்சிருப்ப, இப்ப என்னாடி உனக்கு தூக்கம்?
சரி, இன்னைக்கு வெளியே கூட டிஃபன் வாங்கி வந்திருக்கலாம் சாப்பிட்றதுக்கு.
முத எனக்கு ஒரு டீயை போட்டு எடுத்துட்டு வாம்மா.
இன்னைக்கு ஃபுல்லாக டீயை கேட்டே சாவடிக்க போகிறான்.
இந்தாங்க டீ.
டேய் எங்க போற?
இல்லைப்பா, சித்தி தனியாக வேலை செய்கிறாங்க, போய் ஜாமான் விளக்கிட்டு வரேன்ப்பா.
அதெல்லாம் ஒன்றும் செய்ய தேவையில்ல, உங்க அம்மாவே பாத்துக்குவா. நீ போய் உள்ள போ. நீ போய் டிவி கிவி எதனா போய் பார்ப்போ.
ஐயோ ஐயோ, எவ்வளோ ஜாமான் தின்னுட்டு போட்டுக்கிறாளுங்க. இதுக்கப்புறம் நம்ம தான் செய்யணும் போல இருக்குது. இந்த நாயினா அவங்க அப்பா வந்ததுலேருந்து ஒரு வேலையும் செய்யல, நான் மட்டும்தான் இங்கே எல்லா வேலையும் ஊந்து ஊந்து செய்கிறேன். ஏண்டி இங்கே ஒரு மனுஷி உழுந்து உழுந்து அவ்வளோ கஷ்டப்பட்டுன்னு வேலை செய்கிறான், வந்து வந்து கூட மாட எதனா ஒரு வேலை செய்வோன்னு பார்க்கல. உங்க அப்பா வந்தாலும் ஒரு வேலையும் செய்யாம இருக்கிறியா? இல்லை சித்தி, நான் வேலை செய்கிறேன்னு தான் சொன்னேன், அப்பா தான். இருடி இருடி, உனக்கு இருக்குது, உனக்கு வச்சிருக்க.
என்னம்மா ஏதோ இருக்குதுன்னு சொல்லினுக்கிற, என்ன இருக்குது?
இல்லைங்க, டீ போட்டு வச்சிருக்கேன், போய் குடிமான்னு சொன்னாங்க. ஆ சரி. ஏய், டீ போட்டு வச்சிருக்கேன், போய் குடிமான்னு, போய் குடிப்போ.
சரி அம்மா,
என்னங்க வேணும்?
ஒரு டீ போடுமா.
டீ வேணுங்களா? சரி சரி, இதோ போட்டு எடுத்துன்னு வந்துடுறேங்க. இதோ
ஏமா எங்க போற?
பாத்ரூம் போறேன்ப்பா.
பாத்ரூம் போறியா? சரி போ போ போ.
இல்ல, எங்க போற? பாத்ரூம் போறேன். பாத்ரூம்க்கா? காலையிலேருந்து நான் பார்க்குறேன், ஒரு வேலையும் செய்யல. டிவி பார்க்குற, தூங்குற, லேட்டாக ஏஞ்சிருக்கிற, எந்த ஒரு வேலையும் செய்யல. அம்மா அங்கே தனியாக வேலை பார்த்துங்கிறாங்க. போய் அம்மா கூட போய் வேலை செய் போ.
ஏய் நீ போமா. அவள என்ன சொல்ற? நீ காலையில இருந்து எங்க போன?
எங்கன்னா இந்த
மணி 10 ஆகுது, தூங்கி ஏஞ்சதே 10 மணி. இம்மா நேரம் வரைக்கும் நீ எங்க போன?
பாத்ரூம் போயிட்டு இருந்தேன்ப்பா.
போ, உங்க அம்மா அங்க ஜாமான் வளர்க்குறா, அவளுக்கு போய் கூட மாட வேலை செய் போ.
நானா?
பின்ன என்ன நானா?
எங்கன்னா இந்த சரிகா வாய முன்னு இருக்கிறாளா? எங்கன்னா கம்முன்னு வாய முன்னு இருக்கணும். இப்ப பாரு, இப்ப கூட மாட வேலை செய்ய வேண்டியதா ஆயிடுச்சு. சரி வரட்டும், நம்மளுக்கும் ஒரு கை போன மாதிரி தான் இருக்கு.
ஏம்மா ஒரு டீ போட்டு எடுத்துட்டு வாமா.
இவனுக்கு ஒரு வேலை இல்லை.
எப்பாடியா காலையிலேருந்து எம்மா வேலை டெய்லி வேலை செஞ்சு பழகிருக்கலாம் போல இருக்குது. ஐயோ
ஏம்மா ஒரு டீ.
டீயா? இந்த ஆள் எப்பதான் வேலைக்கு போவானு? ஐயோ டீயை கேட்டு டீ கேட்டு சாவடிக்கிறானே கடவுளே. இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க.
ஆமா இது
இன்னைக்கு நீங்க காலையில 7 தாட்டிலேருந்து 8 தாட்டி வரைக்கும் டீயை குடிச்சிட்டீங்க. அதான் கொஞ்சம் கொஞ்சமா குடிக்கிறது பதிலா இந்த ஒரு சொம்பு ஃபுல்லா குடிச்சா நைட்டு வரைக்கும் தாங்கும்.
எடு செருப்பு நாயே, என்னை பார்த்தா குடங்குடமா குடிக்கிற மாதிரிதான். ஒரு டம்ளர் டீ கேட்டதுக்கு என்ன அசிங்கப்படுத்துறியா? இருடி எங்க அம்மா போன் அடிச்சு வர சொல்றேன்.